ஒரு மனைவியா கொடுக்க வேண்டிய விஷயத்த ஆர்த்தி கொடுக்கல. கெனிஷா என்ன இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்காங்க? ravimohan கெனிஷாவோட பஞ்சாயத்து ஒரு முடிவுக்கே வராது போல. ஒரு வாரத்துல சூடு அடங்கிடும்னு பார்த்தா இப்போ ஒவ்வொரு நாளுமே சூடு ஏறிட்டு இருக்கு. சில நாட்களுக்கு முன்னாடி ஆர்த்தி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ravimohan ஒரு அப்பாவா என்னோட குழந்தைகளை புறக்கணிச்சிட்டாரு, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கின வீட்டை விட்டு கூட எங்களை துரத்தி விட்டுட்டாரு, ஒரு அப்பாவாகவும் சரி ஒரு கணவராகவும் அவர் தோத்து போயிட்டாரு அப்படின்னு ஆர்த்தி ஒரு மிகப்பெரிய அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. இப்ப மறைமுகமா கெனிஷாவை இன்னொரு விஷயத்திலையும் தாக்கியிருக்காங்க. என்னோட கணவர் கூட கணவன் மனைவி மாதிரி நிகழ்ச்சிக்கு போறதுக்கு நீ யாரடி, என்னோட கண்ணீர் உன்னை சும்மாவே விடாது அப்படின்னு ஆர்த்தி கேள்வி எழுப்புனதா தன்னோட வீடியோல செய்யாறு பாலு கூட சொல்லியிருந்தாரு. இங்க இவ்வளவு பெரிய சர்ச்சை போயிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில ஒரு மிகப்பெரிய வெடிகுண்டு வெடிச்சிருக்கு. மாலத்தீவுல ஜெயம் ரவிக்கு பின்னாடி கெனிஷா நடந்து போற மாதிரி ஒரு வீடியோ இப்ப சோசியல் மீடியால பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு. இது எதர்ச்சியா எடுக்கப்பட்டதா இல்ல ரெண்டு பேருமே பிளான் பண்ணி தான் மாலத்தீவுக்கு போனாங்களா அப்படின்னு தெரியல. ஆர்த்தியும் அவங்க அம்மாவும் சேர்ந்து ravimohanஐ அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க. இதுக்கு மேல பொறுக்க முடியாது அப்படின்னு தான் ஜெயம் ரவி இது வேண்டாம் அப்படின்னு விவாகரத்து கேட்டதா சொல்லியிருந்தாங்க. இவ்வளவு நாள் இதுதான் நமக்கு வந்த நியூஸ். ஆனா இப்போ ravimohanும் கெனிஷாவும் ஒன்னா ஃபங்க்ஷனுக்கு வந்ததுக்கு அப்புறமா மொத்த பேச்சும் தலைகீழ மாறிடுச்சு. மொத்த சினிமா பிரபலங்களும் இப்ப ஆர்த்திக்கு சப்போர்ட்டா இருக்காங்க. கூட இப்ப இந்த வீடியோ வேற வெளியிட்டாச்சா, அப்ப மொத்த தப்பு ravimohan Kenisha மேலதான் அப்படின்னு இவங்க பக்கம் திரும்பிடுச்சு. ஏற்கனவே ravimohanும் கெனிஷாவும் கோவா போகும்போது மாட்டியிருந்தாங்க. கோவாவுல ravimohanோட காரை கெனிஷா தான் ஓட்டியிருக்காங்க. அப்ப விதிகளை மீறினதுக்காக ரெண்டு பேரும் ஃபைனும் கட்டியிருக்காங்க. ரொம்ப நாட்களா ravimohanும் ஆர்த்தியும் மாறி மாறி பேசிட்டு இருந்தாங்களே தவிர கெனிஷா ரொம்ப அமைதியா இருந்தாங்க. இந்த மொத்த பிரச்சனைக்கும் காரணம் கெனிஷா தான் அப்படின்னு இப்ப சோசியல் மீடியால பரவலா பேச்சு போயிட்டு இருக்கு. இந்த நிலைமையில ஒரு வழியா கெனிஷாவும் ஒரு இன்டர்வியூ கொடுத்துட்டாங்க. அதுல முக்கியமா அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு வீட்டுல அமைதியான மனநிலை உருவாகணும் அப்படின்னா அதுக்கு மனைவியும் கணவனும் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. ஒரு மனைவி கணவனுக்கு என்ன கொடுக்கறாளோ இல்லையோ, ஆனா முக்கியமா ஒரு விஷயத்த கொடுக்கணும், வீட்டுல அமைதியான மனநிலை. இதை மனைவியால மட்டும்தான் கொடுக்க முடியும். அப்பந்தான் புருஷனால அந்த குடும்பத்தை ஒழுங்கா நடத்த முடியும். ஆனா அந்த அமைதியை ஒரு மனைவியா ravimohanுக்கு ஆர்த்தி எப்பவுமே கொடுத்ததில்லை அப்படின்னு மறைமுகமா ஆர்த்தியை தாக்கி பேசியிருக்காங்க கெனிஷா. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா, ஒரு பொண்ணு ஒரு ஆணுக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும். அப்ப மட்டும்தான் அந்த ஆணுக்கு அந்த பொண்ணை பிடிக்க ஆரம்பிக்கும். ஒருவேளை அவனை போட்டு குழப்பி அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த ஆண் அந்த பெண்ணை விட்டு விலகி போறதுக்கு தான் முயற்சி பண்ணுவான். அதுதான் ravimohanோட வாழ்க்கையில நடந்துச்சு அப்படின்னு மறைமுகமா கெனிஷா பேட்டியில பேசிட்டாங்க. சரி, இன்டர்வியூல தான் வாயை விட்டாச்சு, அதுக்கப்புறமாவது கெனிஷா அமைதியா இருப்பாங்கன்னு பார்த்தா, என் மேல ஏதாவது விமர்சனம் வைக்கிறீங்க அப்படின்னா நேரடியா என்கிட்ட வாங்க, எதுவா இருந்தாலும் நேரடியா மோதி பாத்திரலான்னு வேற கெனிஷா போஸ்ட் போட்டிருக்காங்க. ravimohan ஆர்த்தியோட கேஸ் இன்னுமே கோர்ட்ல ஹோல்ட் பண்ணி தான் வச்சிருக்காங்களே தவிர அபிஷியலா இன்னும் விவாகரத்து கொடுக்கல. அதுக்குள்ளவே ஆர்த்தியை எல்லாரும் ravimohanோட முன்னாள் மனைவின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்துற வகையில இப்ப ஆர்த்தியோட உருக்கமான அறிக்கைகள், மாலத்தீவு வீடியோ, திருமண விழாவுல கெனிஷாவும் ravimohanும் ஜோடியா ட்ரெஸ் போட்டுட்டு வந்தது, இது எல்லாமே ஒவ்வொரு நாளும் பிளாஸ்டர் தான் உண்டு பண்ணுது. ஒரு மனைவியா ravimohanுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையும் அன்பையும் ஆர்த்தி கொடுக்காததுதான் இந்த பிரச்சனைக்கு காரணமா, இல்ல ravimohanும் கெனிஷாவும் உண்மையாவே லவ் பண்றாங்களா, அதுதான் இந்த விவாகரத்துக்கு காரணமா? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.